தமிழ்நாட்டை தலை விட விடமாட்டோம் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினரின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறைவரைக்கு எதிராக போராடுவோம் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கம் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன் நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன் தமிழ்மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன் பெண்கள் விவசாயிகள் மீனவர்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க